ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம விஜயும் சரி ஹீரோயினோட ரொமான்ஸை பார்க்குறதுப்ப வேறு லெவலில் இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மூமெண்ட்டை தான் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்ருக்கான். ஆனால் நம்ம விஜய் எப்போ பார்த்தாலும் நம்ம ஹீரோயினை திட்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி சீனை பார்த்து பார்த்து, என்ன விஜய் நீங்கள் இப்படித்தானா, என்ன நீங்களும் வந்து அவர்கிட்ட திட்டு வாங்கிட்டு இருக்கீங்க, உங்களை பல ஹீரோயினாக பார்க்க நாங்கள் எதிர்பார்த்தோம், இப்படி தாங்க ரொம்ப நாளாக நம்மளும் வந்து பேசிக்கிட்டே இருந்தோம். ஆனால் இன்னைக்கு ப்ரோமோ பார்க்குறப்ப அட இப்படியெல்லாம் ஒரு ரொமான்ஸுக்கு மூமெண்ட் இருக்குமா, அதுவும் பேக்ரவுண்டில் போடுற சாங்ஸ் எல்லாம் இன்னும் அதுக்கு செமையாக வந்து ஒர்க் அவுட் ஆகிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ என்ன விஷயம்னா, ரெண்டு பேரையுமே அன்னபூர்ணி நினச்ச விஷயம் சக்ஸஸ் அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ இப்போ இந்த காலத்தில் வந்து அடுத்தபடியாக இருக்க தனிப்பட்ட புருஷன் பொண்டாட்டி பேசுகிறதுக்கு அடுத்தபடியாக ஒரு பிரச்சனையாக இருக்கிறது மொபைல் தான். ஏன்னா அவங்க பேசணும்னு நினச்சாலும் ஏதோ ஒரு வகையில் ஃபோனோ ஏதாவது வந்து டிஸ்டர்ப் பண்ணிடும். ஸோ அந்த இதையும் அவாய்ட் பண்ண வச்சாங்க. அதுதான் அது இருக்கிறதுலே ஹைலைட்டான விஷயம்னு சொல்லணும். ஸோ அந்த அளவுக்கு பக்காவாக பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம ஹீரோயின் கேட்குறாங்க, நான் ஃபோன் எடுத்துகிட்டு வராமல் தனியாக வந்தது உங்கள் பிரச்சனையா, இல்லை உங்களுக்கு பசிக்குது ஆர்டர் போட ஃபோன் இல்லைன்றது உங்கள் பிரச்சனையா அப்படின்றாங்க. உன்கிட்டலாம் பேச அப்படின்ற நிலையில் எந்திரிக்கிறப்ப தடுமாறிடுறாரு. உடனே அச்சச்சோ அப்படின்னு ஹீரோயின் பிடிக்கிறாங்க. ரெண்டு பேரும் பார்த்துக்கிறாங்க. டச்சு வேற. ஸோ ரொமான்ஸ் தானாக உருவாயிருது. ஸோ அந்த இடத்துல சாங் வேற போட்டுவிட்டாங்களா, சூப்பராக வேற இருந்தது. ஆஹா செமையாக இருக்குது, இப்படி இருந்தால் நல்லா இருக்குமே, இந்த ராஜேஸ்வரி இப்படிப்பட்ட கப்பலை போய் ராவடி பண்ணிட்டு இருக்காங்களே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா அங்கே நம்ம அன்னபூர்ணி சும்மா விடவே இல்லை. சின்ன லீட் கொடுத்தா தானே கொஞ்சம் ராஜேஸ்வரிக்கு பரபரப்பை டென்ஷனையும் உருவாக்கணும், அப்படி தாங்க வச்சிருக்கணும். கரெக்டாக தான் பண்ணியிருக்காங்க. வாங்க சாப்பிட்லான்னொன்னே உடனே வந்துட்டு இல்லை இல்லை விஜய் வரட்டும், நாங்கள் அப்புறம் சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்றாங்க. ஓ உங்கள் பாருப்பா வெண்பா, உங்கள் டாடா வந்தால் தான் இவங்க சாப்பிடுவாங்களாம், அப்படி உங்கள் டாடா வந்து சாப்பிட்ணுன்னா இன்றைக்கி இவங்க சாப்பிட மாதிரி தான், இன்றைக்கி இவங்க பட்னியாக தான் இருக்கணும் அப்படின்னோடனே ஏன் இவங்க இப்படி பேசுகிறாங்க அப்படின்ற ஒரு டவுட் வந்துடுது. ஸோ இவ ஏதாவது ஒரு பிளான் பண்ணியிருக்கா அப்படின்றது புரிஞ்சிச்சு. நீ உடனே விஜய்க்கு ஃபோன் போடுன்றாங்க. ஸோ விஜய்கிட்ட ஃபோன் இருந்தால் தானே, அதை தான் நம்ம அன்னபூர்ணி அம்மா வேறு லெவலில் பார்த்து விட்டுட்டாங்கல்ல. ஸோ கண்டிப்பாக நீங்கள் விஜயை பிக் பண்ணவே முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே பார்த்தா விஜய் ஃபைலை தட்டுறாரு. ஏன் விஜய் நீங்கள் ஒரு மேனேஜர், ஒரு எம்டி, உங்கள் ரூமில் போய் இவ்வளோ டெஸ்ட்டா, நம்பவே முடியல. பாருங்கள் உங்கள் ரூம் டஸ்ட்டாக இருந்ததுனால ஹீரோயின் கண்ணில் வந்து பட்டுருச்சு, ஏங்க சும்மாவே இருக்க மாட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் கண்ணை வேற தேய்க்கிறாங்க. உடனே விஜய் லைட்லாம் வச்சுக்கிட்டு கண்ணில் ஊதிடலான்னு பார்த்தா டக்குன்னு லைட்டு வேற விழுந்துருச்சு. ஸோ அந்த இடத்துல ஒரு ரொமான்ஸ் வந்து ரெண்டு பேருக்குமே உருவாயிடுச்சு. ஸோ ரொமான்ஸ் டைமுக்குன்னு சுச்சுவேஷன் தொடர்ந்து கிடச்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ தனியாக விட்டால் விஜய்க்குள்ளே ஒரு நல்ல பெரிய ரொமான்ஸ் வரும். நம்ம ஹீரோயினை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது இல்லாமல் இவ்வளோ நாள் ஹீரோயின் வாங்கிட்டு இருந்தாங்க விஜய்கிட்ட திட்டு, அதுக்கெல்லாம் இது ஒரு மருந்தாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.